கடன் விரைவில் அடைய கிராம்பு பரிகாரம். நாம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் நமக்கு தேவைப்படும் நேரத்தில் உபயோகப்படாமல் அந்த நேரத்தில் பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டால் நமக்கு கை கொடுத்து உதவக்கூடியது கடனாகத்தான் இருக்கும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் பலரும் பல விதங்களில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கஷ்டங்கள் விரைவில் தீர வேண்டும் என்றால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கடனை திருப்பி செலுத்த வேண்டும். கடனை திருப்பி செலுத்துவதற்கு போதுமான அளவு பணவரவு வர வேண்டும். இவை இரண்டையும் ஒரே சேர நமக்கு கிடைக்க உதவக்கூடிய ஒரு பரிகாரமாகத்தான் கிராம்பு பரிகாரம் திகழ்கிறது. அந்த கிராம்பு பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமியின் அருள் இருந்தால் நமக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். பணவரவு தாராளமாக இருந்தால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒருவேளை கடன் வாங்கிவிட்டோம், அதற்கு பிறகு மகாலட்சுமி அருள் கிடைத்தால் கூட அந்த கடனை நம்மால் விரைவில் அடைத்துவிட முடியும். அதனால் மகாலட்சுமியின் அருளை பெற்று கடனை அடைப்பதற்குரிய முயற்சிகளை நாம் செய்யும் பொழுது அந்த முயற்சிகள் வெற்றியடைந்து அதன் மூலம் கடன் விரைவில் அடையும். இதற்கு உதவக்கூடியது கிராம்பு. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருட்கள் ஒன்றாக திகழ்வதுதான் கிராம்பு. கிராம்பை பயன்படுத்தி பலவிதமான வசிய பரிகாரங்கள், தாந்திரீக பரிகாரங்களை செய்யும் வழக்கத்தை நாம் வைத்திருப்போம். ஒரு சிலர் கிராம்பை பயன்படுத்தி மகாலட்சுமிக்கு தீபம் கூட ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். கிராம்பின் வாசனைக்கு மகாலட்சுமி வசியமாவார்கள். அப்படிப்பட்ட கிராம்பையும் கிராம்பு எண்ணெயையும் பயன்படுத்தி நாம் கடனை அடைப்பதற்காக செல்லும் பொழுது செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் விரைவிலேயே கடன் அடைப்பதற்குரிய வாய்ப்புகளை உண்டாக்கும். கையில் பணம் இருக்கிறது, அந்த பணத்தை கடன் அடைப்பதற்காகவோ அல்லது கடனுக்குரிய வட்டி தொகையை செலுத்துவதற்காகவோ செல்கிறோம் என்னும் பட்சத்தில் வீட்டை விட்டு கிளம்புவதற்கு முன்பாக கையில் கிராம்பு எண்ணெயை தடவிக்கொண்டு பிறகு அந்த பணத்தை கையில் வைத்து கொண்டு செல்ல வேண்டும். கையில் இருக்கும் பணத்தை செலுத்தி கடனுக்குரிய வரவை மேற்கொள்ள வேண்டும். கிராம்பு எண்ணெய் தடவிய கையில் பணத்தை வைத்து நாம் செல்வதன் மூலம் அந்த கடனை அடைப்பதற்குரிய பணவரவு நம்மை வந்து சேரும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை பணத்தை நேரடியாக செலுத்தாமல் வங்கி பரிவர்த்தனை மூலம் செலுத்துவதாக இருக்கும் பட்சத்தில் குளிப்பதற்கு முன்பாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்ள வேண்டும். இடது கையில் கல்லுப்பையும் வலது கையில் கிராம்பையும் வைத்து கொண்டு மனதார விரைவிலேயே கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு இடது கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை நம்முடைய தலையை வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் சுற்றி தண்ணீரில் கரைத்துவிட வேண்டும். வலது கையில் இருக்கக்கூடிய கிராம்பை அப்படியே எடுத்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் எப்போதும் போல் பூஜை செய்யும் பொழுது கற்பூர ஆரத்தி காட்டும் சமயத்தில் அந்த கிராம்பை எரித்து கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். பிறகு நம்முடைய வங்கி பரிவர்த்தனையை நாம் செய்யும் பொழுது கடன் ஏற்படுவதற்குரிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்கி விரைவிலேயே கடனை செலுத்திவிடலாம். தன வசியத்தை அதிகரிக்கக்கூடிய கிராம்பை பயன்படுத்தி இந்த முறையில் பரிகாரம் செய்துவிட்டு கடனை அடைப்பதன் மூலம் விரைவிலேயே கடன் பிரச்சனை தீரும்.